மாமலர்கள் தூவி உமையவள் பங்கா போதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்கா மிக்க சோதியே துளங்கும் எண் தோள் சுடர்மழுப்படகினானே ஆதியே அமரர் கோவே அணி அண்ணாமலையுள்ளானே நீதியால் நீதியால் நின்னையெல்லாம் நினையுமா நினைவிலேனே அண்ணாமலையுள்ளானே நீதியால் நின்னையல்லால் நினையுமா நினைவிலேனே. வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனே வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனே இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்து உய்வனோ வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திரு அண்ணாமலையனே ஏனனை திகழ்ந்தார் புறம் மூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்து உய்வனோ மத்தனை மதயானை பூரித்தையும் சித்தனை திரு அண்ணாமலையனே முத்தனை முனிந்தார் புறம் மூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்து உய்வனோ காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறம் மூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ வினை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை எல்னனை திகழ்ந்தாபுரம் மூன்றெய்த அன்னனை அடியேன் மறந்துய்வனோ மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திரு அண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார்புறம் ஒன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ வீரனை விடம் உண்டனே விண்ணவர் தீரனை திரு அண்ணாமலையனை ஊரனை உணராபுரம் மூன்றைத ஆரனை அடியேன் மறந்துய்வனோ கருவினை கடல்வாய் விடம் உண்டயம் திருவினை திரு அண்ணாமலையனை உருவினை உணரார்புறம் மூன்றைத அருவினை அடியேன் மறந்துய்வனோ அறுத்தனை அறவா அறவைந்தலை நாகத்தை திருத்தனி திரு அண்ணாமலையனை கருத்தனை கடியார்புறம் மூன்றைய அறுத்தனை அடியேன் மறந்து ஈவனோ அரக்கனை அலர அவிரல் ஊன்றிய திருத்தனை திரு அண்ணாமலையனை இரக்கமாயில் உடல் குரு நோய்களை துறக்கனே தொண்டனேன் மறந்து ஈவனோ துறக்கனே தொண்டனேன் மறந்து உய்வனோ. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஐயா.
வாழ்வரிதளதாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நாள் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தில் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நோய்களால் பலவும் ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பிட முலை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடைவாறு ஒப்பிட மதியும் அப்பும் முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வீழ்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம் ஐயா வந்தாங்க. ஐயா சிவாய நம ஐயா, திருவடிக்கு வணக்கம் ஐயா. சிவாய.
ஐயா சிவாய நம ஐயா. திருவடியில வணக்கம் ஐயா.
ஐயா சிவாய நம ஐயா. திருவடி வணக்கம் ஐயா. சிவாய நம.
நம பெருமானே திருவடி வணக்கம்.
சிவாய நம ஐயா.
திருவடி வணங்கிறேங்கப்பா.
சிவாய நம. சிவாய சிவாய
சிவாய சிவாய.
நம சிவாய. திருவடி வணக்கங்க ஐயா.
annamalai பெருமாள் ஐயா.
ஐயா உயிரது நிலையில மூன்றாவது குறள் வரைக்கும் பார்த்திருக்கோம்.
ஐயா சிவாய.
ஆமாங்க, பாடும்போதே ஒரு சத்தம் வந்துட்டே இருந்துச்சு. மியூட் பண்ணுங்க, இப்ப கேட்கறதுக்கே ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு.
திருச்சிற்றம்பலம்.
சம்பலம். செங்கண் நெடு மாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தே போன்றருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னல் பெருந்துறையான் அங்கணன் அந்தணனாய் அரை கூவி வீடருளும் அங்கருணை வார்கடலே பாடுது காணம்மானாய். ஏ பாடுதுங்காணம்மானாய். ஏ ஏ திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய. திருச்சிற்றம்பலம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா unmaivillakam உரை செய்ய தென்மதம் சேர் அந்தி நிற தந்தி முகத் தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற புந்தியுள் வைப்பா. அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட் பெருங்கருணையினாலும் அருபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றம் நடத்துகின்ற சைவ பாட வகுப்பில் இந்த இணைப்பில் இணைந்து பயிலக்கூடிய மிகப்பெரிய சிவபுண்ணியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த புண்ணியத்தை கருணையோடு வழங்கியருளிய திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, திரு நாம் உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்த எட்டு நூல்களில் ஒன்றான திருவருட்பயன் என்கிற நூலை சிந்திக்க இறையருள் கூட்டி வைத்திருக்கிறார். இதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சைவ பாட வகுப்பின் நெறியாளரும் நாம் படிக்கின்ற நூல்களின் உரையாசிரியருமான முதுபெரும் புலவர் முனைவர் சென்னியப்பனார் ஐயா அவர்களின் திருவடிகளையும் நூலாசிரியர் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகளையும் சென்னிமேல் கொண்டு நாம் வணங்கி மகிழ்வோம். அன்பர்களே, திருவருட்பயன் என்கிற நூலிலே நாம் முதல் அதிகாரம் பதிமுது நிலை என்று அருளப்பெற்றது. இல இறைவனுடைய என்றும் மாறாத இயல்பான